வணக்கம் சோரன்பகலே ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற பெற்ற பொழுது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும் அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த வகையில் இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்தில் நேர்கதியில் சஞ்சானம் செய்யும் அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்தில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்வான் ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்தில் இருக்கு ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால் முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும் சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே பொறுப்பதங்களில் கொஞ்சம் சொல்லியிருப்போம் பெரும்பாலும் இந்த வருடமானதே கொஞ்சம் மந்த நிலைகளதான் இருக்கும் அப்படிங்கிறது ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு முரண்பாடாகத்தான் இருக்கும் ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லேயும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலைச்சு இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடித்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடனே இருந்து கொண்டேதான் இருக்கும் அதற்கு பெரும்பாலும் இந்த குருவினுடைய அமைப்பு சாதகமான நிலைகளில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கேற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் ரிஷபம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டமஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய ஒரு அந்த குரு இந்த குருவானவர் இப்ப வாக்கு தனம் குடும்பம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க பொதுவாகவே குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான தான் கொடுக்கும் ஏன்னா அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி லாபஸ்தானத்திற்கும் அதுதான் நல்ல விஷயங்களும் பெரிய அளவு கொடுக்கும் கெட்ட விஷயங்களும் பெரிய அளவு கொடுக்கும் பொதுவாக கிரகாதிபத்தியில குரு வந்து சுபகிரம் குரு வந்து கெடுக்காதுன்னு சொல்லுவாங்க ஆனாலும் குருவால் சில நேரங்களில் சில சங்கடங்கள் ஏற்படத்தான் செய்யும் அதாவது உதாரணத்துக்கு அளவுக்கு அதிகமாக பேசினாலும் பிரச்சனை வரும் அதே நேரம் பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டியதை பேசாமல் விட்டாலும் பிரச்சனை வரும் ஆக கிரகமும் சொல்லக்கூடிய இந்த குருனுடைய அமைப்பும் அப்படி குரு கெடுக்குது அப்படிங்கிறது அது நேரடியாக கெடுக்கிறது இல்லை செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யாம சும்மா விட்டுடும் அப்படிதான் வந்து குருவினால சங்கரங்கள் ஏற்படும் சோ நேரடியாக இது கெடுக்கிறது அதனால்தான் குரு வந்து கெட்டது செய்யாது அப்படின்னு பொதுவாக தான் வந்து ரிஷபராசிக்கு குருவானது நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி செஞ்சுட்டு இப்போ இப்ப அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில நிதி நிலைமை சார்ந்த விஷயங்கள ரிஷபராசிக்காரங்களுக்கு நார்மலாகவே ஈடுபாடுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும் சமீப காலங்களில் ரிஷபராசிக்காரங்களுடைய மனநிலை அவங்கவங்களுடைய குடும்ப நிலையை நினைக்கிறான் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் குடும்பத்தை எப்படி மேம்படுத்துறது குடும்ப உறவுகளை எப்படி மேம்படுத்துறது ஜீவனத்தை எப்படி வலுப்படுத்துறது இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான் அவங்களுக்கு அதிகம் நான் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும் ஒரு ஏற்ற தான் இருக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அடுத்த ஒரு சின்ன சங்கடத்தை அங்க பார்க்க வேண்டியதா தான் இருக்கும் இந்த குடும்பத்துக்குள்ள எல்லாம் மாறி மாறி தான் விஷயங்கள் போய்கிட்ட இப்படிப்பட்ட நிலையில இந்த குருவனுடைய சுயசஞ்சாரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையில பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இப்போ குருவானவர் பகை ராசியில் இருக்காங்க அஷ்டமாதிபதி பகை ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறது சாதகமானவர் ஆனால் லாபாதிபதியும் பகை ராசியில் இருக்காங்க ஆனால் சுயசாரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதகமான அமைப்புகள் குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் காரியங்கள் என்பது இருக்கும் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே அல்லது நெருக்கமான உறவுகள் வகையிலேயே ஒரு சுப நிகழ்ச்சிகளை பார்க்கலாம் திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் உடன்பிறப்புகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற நிலைகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கைகூடி வரும் இது சார்ந்த விட்டு போன விஷயங்கள் திரும்ப கைக்கு வந்து சேரும் அதே போல பொருளாதார நிலைகளும் ஒரு நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கணும் செம்பகாலமாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது ஜீவன அமைப்புகள் தான் என்னென்னமோ தோணும் பெரிய பெரிய கற்பனைகளுக்குள் உருண்டு கொண்டே இருப்பாங்க இதை சாதிச்சிடலாம் அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிரலாம் இது மட்டும் சரியா கிளிக் ஆயிடுச்சுன்னா அடுத்து என் லெவலே வேற அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கற்பனைகள் மனசுக்குள்ள தான் இருக்கும் தொழில் வேலை உத்தியோகமுத்தமாக சுபராசிக்காரங்க எல்லாருமே எதையோ ஒண்ணு சாதிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க ஓடிக்கொண்டே இருக்காங்க ஆனா பாருங்க எல்லாமே ஒரு காணொலி தான் எல்லாமே ஒரு கற்பனை பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு ஆனா காரியம்னு வரும்பொழுது ஆரம்பமெல்லாம் நல்லா இருக்கான ஃபினிஷிங் சரியில்லாங்கிற மாதிரி ஏதோ ஒரு குறைச்சல கொடுத்து தான் முடியுது என்ன செஞ்சாலும் வருமானங்கிறது பத்துறது கிடையாது ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குருவனுடைய சஞ்சாரம் என்பது உங்களுடைய பொருளாதார நிலைகளில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திவிடும் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கையில் ஒரு நல்ல தொகைகள் வந்து சேரும் சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு தொகைகள் உங்கள் கைக்கு வரும் இப்படித்தான் தான் வரும் அப்படிங்கிறது கணக்கில் இதை செஞ்சதுனால தான் அது வந்தது அப்படிங்கிறதும் கணக்கில் எப்படி வேணாலும் வரலாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய சேமிப்புகள் உயர ஆரம்பிக்கும் தொழில் வேலை உத்தியோகமாக சில முன்னேற்றங்களும் எதிர்பார்க்காத நன்மைகளையும் பார்க்கலாம் இங்கே ரொம்ப சிம்பிளாக நினைச்சிருப்பீங்க ஆனால் டக்குன்னு அந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுத்து உதவி செய்ய ஆரம்பிச்சிடும் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கும் தொழில் மாற்றம் வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அந்த காலகட்டங்கள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் காரியங்கள்ல இருக்கக்கூடிய மீன் அலைச்சல்கள் டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்புகளை எதிர்பார்க்கலாம் ஸோ பொதுவாகவே இந்த பொருளாதார நிலை ஜீவன அமைப்புகள் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொஞ்சம் நல்ல விதமாக மாற ஆரம்பிக்கும் அதே போல புதிய நட்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் வகையில உற்றார்கள் வகையில சில நன்மைகளை எதிர்பார்க்க முடியும் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லா எல்லா விஷயங்களும் கை கொடுத்து உதவுவாங்க வம்பு வழக்குகள் சந்தேக சிறுவர்களில இருந்து வரக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் கோர்ட்டு கேஸின் அழைஞ்சுக்கிட்டு இருக்காங்க தேவையில்லாத பஞ்சாயத்துக்குள் வீட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் சந்தேகச் செலவுகள் அப்படின்னு போய்கிட்டு இருக்குன்னா அதில் வெற்றி வாய்ப்புகள் இனி உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வயிச்சு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஆதரவாக மற்றவங்க செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிச்சி பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு தனது ஒரு வருட காலமாக உடல்நலம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்த நிலையில தான் இருக்கும் ரொம்ப பிஸ்காலாம் இருக்க மாட்டாங்க ரொம்ப ஏதோ என்னமோ மாதிரி நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பாருங்க நடமாடிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சன்னியாசி தான் எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம காலம் போன போக்கள் அப்படியே அவங்களுடைய மனமானது போய்கிட்டே இருக்கும் இப்போ உடல்நல விஷயங்கள்ல மன ரீதியான விஷயங்கள் ஒரு விதமான பலகீனமான தன்மையை பெற்று வருவாங்க சோ இந்த காலகட்டங்களில் இந்த உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன ரீதியாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் தெளிவு பெற ஆரம்பிக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவீங்க ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருநேர சஞ்சார காலகட்டம் என்பது உங்களுடைய புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளம்புடன்